வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ இந்நேரம் என பார்த்து விளையாடுதோ உன்னாலே பலன் ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே ஒரு நெஞ்சம் திண்டாடுதே வார்த்தை ஒரு வார்த்தை சொன்னால் என்ன பார்வை ஒரு பார்வை பார்த்தால் என்ன உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே ஒரு நெஞ்சம் திண்டாடுதே வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ இந்நேரம் என பார்த்து விளையாடுதோ மஞ்சள் இல்லை நீ உன்னை கண்டவரை கண் கண்கலங்க நிற்க வைக்கும் தீ பெண்ணே என்னடி உண்மை சொல்லடி ஒரு புன்னகையில் பெண்ணின் கோபப்பட்டது என்னடி தேவதை வாழ்வது வீடிலை கோயில் கடவுளின் கால் தடம் பார்க்கிறேன் ஒன்றாயிரண்டா உன்னழகை பாட கண்மூடி ஒரு ஓரம் நான் சாய்கிறேன் கண்ணீரில் ஆனந்தம் நான் காண்கிறேன் உன்னாலே பலன் ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே ஒரு நெஞ்சம் திண்டாடுதே வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ இந்நேரம் என பார்த்து விளையாடுதோ எங்கள் மனதை கொள்ளையடித்தாய் இந்த தந்திரமும் மந்திரம் சென்று படித்தாய் விரித்தாய் உன்னை பல்லக்கினில் தூக்கி செல்ல கட்டளைகள் விதித்தாய் உன் விரல் பீடித்திடும் வரம் ஒன்று கிடைக்க உயிருடன் வாழ்கிற நானடி என் காதலும் என்னாகுமோ உன் பாதத்தில் மண்ணாகுமோ நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ